தீவிரவாதி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்துனாங்க இந்த தாஜ் ஹோட்டலில். Hello guys, welcome to Tamil tourism creations. நம்மளோட நார்த் ஈஸ்ட் ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் இப்போ இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில் உள்ள ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கேன். கிட்டத்தட்ட எனக்கு வந்து மும்பையில் உள்ள ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அஸ்ஸாமில் உள்ள குகாட்டிக்கு போகிறதுக்கு நாற்பத்தி ஆறு மணி நேரம் ஆகும். எப்படி போகிறேன்னு தெரில. அஸ்ஸாமில் போயிட்டு அங்கே நிறைய இடத்த இருந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிசோரம், அதுக்கப்புறம் வந்து நாகாலாந்து, அருணாச்சல பிரதேசம், சிக்கிம் வரையும் போயிட்டு நம்ம வந்து நார்த் ஈஸ்ட்டை வந்து ஃபுல்லாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு புதுவித ஒரு அனுபவமாக இருக்கும் போது, ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நான் நார்த் ஈஸ்ட் போனதில்லை. இதுதான் வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சத்ரபதி சிவாஜி டெர்மினலுக்கு முன்னாடி நிற்கிறேன். இங்கே பாருங்கள். ஸோ இப்போ உள்ள ரயில்வே ஸ்டேஷனுக்கு உள்ளே போகலாம்.
இப்போ நம்ம சத்ரபதி சிவாஜி டெர்மினலோட ரயில்வே ஸ்டேஷன் உள்ளே வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் சைடு. நமக்கான ட்ரெயின் வந்து அந்த சைடு இருக்கும். அங்கே தான் நம்ம போயிட்டு அசாம் போகிறதுக்கான ட்ரெயினை வந்து பார்க்கணும். ஸோ எந்த பிளாட்ஃபார்ம் என்னென்னு எனக்கு இன்னும் தெரில. ஸோ நம்ம ட்ரெயினை போயிட்டு இப்போ கண்டுபிடிக்கலாம். பதினோரு மணிக்கு ட்ரெயின், நாங்கள் பதினொன்றரை ஆக போது இன்னும் ட்ரெயின் வரல. ரெண்டாம் நம்பர் பிளாட்ஃபார்மில் வெயிட் பண்ண சொன்னாங்க. நாங்கள் ரெண்டாம் நம்பர் பிளாட்ஃபார்ம்லேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் பார்த்தா ட்ரெயின் வரல. நிறைய பேசஞ்சர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்கொயரியில் கேட்கறதுக்காக போயிட்டுருக்காங்க. ஸோ என்ன நிலவரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்ததுக்கப்புறம் தான் தெரியும்.
பதினோரு மணிக்கு கிளம்ப வேண்டிய ட்ரெயின் இன்னும் வரல. என்கொயரியில் போய் கேட்டால் ஆறு மணி நேரம் வந்து டிலே அப்படிங்கிறாங்க. ரீஷெட்யூல் பண்ணியிருக்காங்களாம். பதினோரு மணிக்கு கிளம்ப வேண்டிய ட்ரெயினை ஆறு மணிக்கு தான் கிளம்புவான். ஸோ அதுவரையும் நான் ஸ்டேஷனில் உட்காந்து என்ன பண்ணுறேன்னு தெரில. ஸோ அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தேன் கேட் ஆஃப் இந்தியாவுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கேட் ஆஃப் இந்தியாவுக்கு முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கேன். கேட் ஆஃப் இந்தியாவுக்கு இந்த பேர் எதுக்கு வந்துச்சுன்னா, அந்த டைமில் வந்து பிரிட்டிஷ்காரங்கெல்லாம் நம்ம இந்தியாவை ஆண்டுட்டு இருந்தாங்கல்ல. ஸோ அப்போ வந்து அவங்க நாட்டுக்கு வந்து இந்த வழியாக தான் போவாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கடல் இருக்குது. ஸோ இந்த கடல் வழியாக வந்து அவங்க பயணம் செய்யும்போது இது ஒரு கேட்டாக இருந்திருக்கு. இது வந்து அந்த அவங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த காலத்தில் தான் இதை கட்டினது. ஹிஸ்ட்ரி போர்டு வந்து இங்கே வச்சுருப்பாங்க. ஸோ அதை காட்டுறேன். இப்போ ச முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தாஜ் ஹோட்டல் இருக்குது. தாஜ் ஹோட்டல் நிறைய மூவிஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. விஸ்வாசம் படத்தோட சாங்கில் பார்த்துருப்பீங்க. பாருங்க, காட்டுறேன். இந்த தாஜ் ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாத தாக்குதலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளானுச்சு. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்துனாங்க இந்த தாஜ் ஹோட்டலில். ஸோ நிறைய இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கவர் பண்ணிட்டு வரலாம். ட்ரெயின் வந்து இவ்வளோ லேட் ஆகும்னு தெரிஞ்சிருந்தால் நம்ம வந்து பிளான் பண்ணி முன்னாடியே வந்து நிறைய இடத்த வந்து சுற்றி பார்த்துருக்கலாம். இப்போ வந்து ரொம்ப டைம் வந்து வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இங்கே பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் இருக்குது, வார்லி சீலிங் இருக்குது, ஷாருக் கான் வீடு இருக்குது, சல்மான் கான் வீடு இருக்குது கேலக்ஸி அப்பார்ட்மெண்ட்டில், ஜுகு பீச் இருக்குது. ஜுகு பீச்சுக்கு பக்கத்தில் வந்து ஐஸ்வர்யா ராய் வீடு இருக்குது. எல்லாத்தையும் போய் பார்த்து சுற்றி பார்த்துட்டு வந்திருக்கலாம். அதாவது சுற்றி பார்த்துனா உங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு சுற்றி பார்க்கறதில்ல, மேலோட்டமாக நான் வந்து காமிச்சிருப்பேன். பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடியே தெரியாமல் போச்சு. இல்லைனா வந்து பிளான் பண்ணி செம்மையாக வந்து சுற்றி பார்த்துருக்கலாம்.
கேட் ஆஃப் இந்தியாவை நீங்கள் உள்ளே பார்க்க வரும்போது உங்கள் பேக்கெல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. என்னோடய பேக்கை வந்து ஸ்கேனிங் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் வந்து இதை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க பிரிட்டிஷ்காரங்க. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து வியூ வந்து நல்லாயிருக்கும். இதோட தாஜ் ஹோட்டலோட வியூ, தாஜ் ஹோட்டலோட வியூ வந்து நீங்கள் நிறைய மூவிஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. நாயகன் மூவியில் பார்த்துருப்பீங்க, தூம் டூ மூவியில் பார்த்துருப்பீங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கார் வராது. விஸ்வாசம் படத்தில் வந்து இங்கே ஒரு கார் சீன் வச்சிருக்க மாதிரி ஒரு வியூ இந்த மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அது வந்து உள்ள நான் முன்னாடி வந்தப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள எந்த ஒரு டூ வீலர் ஃபோர் வீலருக்குலாம் அலௌடு கிடையாது. ஷூட்டிங்காக வந்து பர்மிஷன் வாங்கிட்டு வேணால் வந்து அந்த சீன் எடுத்துருக்கலாமே தவிர உள்ளே அலௌடு கிடையாது. இங்கே தான் வந்து செக் பண்ணி அனுப்புவாங்கன்னு சொன்னால. ட்ரெயினுக்கு வந்து மறுபடியும் ரீஷெட்டில் போட்டிருக்காங்க. ஆறரை மணிக்கு கிளம்ப வேண்டிய ட்ரெயின் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் டிலே ஆகி பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் கிளம்புமா. ரொம்ப வந்து லேட் ஆகுது. எல்லாருமே வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க, இவ்வளோ லேட் ஆகுது. ஏற்கனவே வந்து காலையில் கிளம்ப வேண்டிய ட்ரெயின் நைட்டு பன்னெண்டரை மணியும் பன்னெண்டரை மணி வரையும் நாங்கள் வந்து இங்கேயே வெயிட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்டு கேட்வேல போயிட்டு பார்த்துட்டு மறுபடியும் ரிட்டன் வந்துட்டேன் ரூமுக்கு. சாரி ரூமுக்கு அப்படிங்கிறேன், ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரிட்டன் வந்துட்டேன். வந்துட்டு அங்கேயே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு ஸோ மணி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஆறு மணி ஆகுது. ஸோ அது வரையும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா மெரைன் டிரைவ் சைடு வந்திருக்கேன், போய் பார்க்கலாம் அந்த சைடு. இதுதான் வந்து மெரைன் டிரைவ். ஸோ அந்த சைடு கடல் சைடு போய் காட்டுறேன். சிக்னல் போட்டிருந்துருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே நம்ம வந்து கிராஸ் பண்ணிவிடுவோம். ஓ பா, ரொம்ப தூரம் வந்து நடந்து வர வேண்டியதாக இருக்குங்க. இங்கே தான் இருக்குது ரயில்வே ஸ்டேஷன், பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு ரெண்டு கிலோமீட்ரு. நிறைய மூவியில் நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க. காற்று பார்த்தீங்கன்னா ஹெவியாக அடிக்குது. அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து அப்படியே ஜில்லுன்னு இருக்குது. மணி வேறு வந்து அஞ்சு ஆறு மணி ஆக போதா, அதுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா செம்மையாக கூலிங்காக வந்து காற்றடிச்சிட்டு இருக்கு. ஸோ அப்படியே நான் வந்து நம்ம நேராக அங்கே வரையும் போயிட்டு வரலாம்.
நாளைக்கு வந்து ஐபிஎல் நடக்கக்கூடிய வான்கடே ஸ்டேடியம் வந்து இங்கே தான் இருக்குது. கேட் நம்பர் த்ரீ வந்து இங்கே இருக்குது. ஸோ அதை போகும்போது காமிக்கிறேன். இந்த சைடு வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கான ஃப்ளெக்ஸை வந்து இங்கே வந்து கடலில் வந்து மிதக்க விட்டுருக்காங்க, ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே மிதக்குது பாருங்க. மும்பை இந்தியன்ஸ்க்கான மேட்ச் வந்து நாளைக்கு நடக்கும். டீம் வந்து உள்ளே போயிருக்கு. அதுக்கான ரெண்டாம் நம்பர் கேட்டில் வந்து நிற்கிறேன். ஒன்றாம் நம்பர் கேட்டு இந்த சைடு தான், மற்றபடி மூணு நாலு சைடு அந்த சைடு. லாஸ்ட்டாக வந்து மும்பை கிரிக்கெட் ஸ்டேடியத்தை காட்டினதோட நான் வந்து ட்ரெயின் ஏறி ட்ரெயினில் வந்து ஏறி உட்காந்துட்டேன். அசாம் போகிற ட்ரெயினில் மூணு ராத்திரி ரெண்டு பகல் வந்து ட்ரெயின் போயிட்டுருக்கு. ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு. அதில் இதில் வேறு பார்த்தீங்கன்னா வந்து ட்ரெயின் டிலே ஆகி போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா நான் நேற்று காலையில் வந்து அசாம் குவஹாட்டியை வந்து போக வேண்டியது. இன்றைக்கி அடுத்த நாள் வந்து சாயங்காலம் தான் வந்து ஈவினிங் தான் வந்து குவஹாட்டியை போய் வந்து ரீச் ஆகுமா. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா டிலே ஆகி போயிட்டுருக்கு. அங்கே போயிட்டு நான் வந்து மே ஃபஸ்ட்டு வந்து மேகாலயா போகிறதா இல்லை வந்து குவஹாட்டிலேயே நிறைய பிளேஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதான்னு தெரில.
ட்ரெயின் வந்து ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் வந்து நிப்பாட்டி நிப்பாட்டி லேட் ஆகிட்டே போயிட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து நேற்று காலையில் வந்து ரீச் ஆக வேண்டியது குவஹாட்டி இன்னமும் வந்து ரீச் ஆகலை. இன்னும் எனக்கு வந்து அதாவது இன்னொரு நான் இன்றைக்கி ஈவினிங் வந்து ஆறரை மணிக்கு தான் போயிட்டு ரீச் ஆகுமா. ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் நிப்பாட்டி நிப்பாட்டி போயிட்டுருக்காங்க. இன்னும் குவஹாட்டிக்கு ஆறரை மணி நேரம் இருக்குது. பாருங்கள் எப்படி ஒரு கிளைமேட் எப்படி இருக்குன்னு. நம்ம தமிழ்நாட்டில் நேரம் வெயில் வந்து செம்மையாக இருக்கும். இன்னும் நான் வந்து இன்னும் அஸ்ஸாம் மேகாலயாலாம் இன்னும் போகும்போது உள்ளே வந்து இன்னும் சரியான வந்து கிளைமேட் வந்து ஜில்லுன்னு இருக்கும் அப்படிங்கிறாங்க.
மும்பையில் வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் வந்து டிலே ட்ரெயின் வந்து டிலே ஆனிச்சு வர்றதுக்கே. அதுக்கப்புறம் நாலு நாளாக வந்து ட்ரெயின்குள்ளே தான் உட்காந்துருக்கேன். மூணு ராத்திரி ரெண்டு பகல் வந்து ட்ரெயினில் தான் உட்காந்துருக்கேன். போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ நேரம் தான் அந்த வந்து ட்ரெயினுக்குள்ளேயே உட்காந்துட்டு டைம் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நேச்சரை வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்கேன். எல்லா இடத்துலையும் வந்து ட்ரெயின் வந்து ரொம்ப நிப்பாட்டி ரொம்ப ஸ்லோவாக வந்துகிட்ருக்கு. இன்னும் அஸ்ஸாமோட குவாஹாட்டியை வந்து இன்னும் ரீச் ஆகலை. இன்னும் ரீச் ஆகிறதுக்கு வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகுமா. ட்ரெயின் வந்து அங்கங்கே நிப்பாட்டி வந்து தான் போட்டுட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்க்குறதுக்கு வந்து கிளைமேட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்க. மணி வந்து ஒன்று இருபது ஆகுது, மத்தியானம் ஒன்று இருபது. கிளைமேட் எப்படி ஜில்லுன்னு இருக்குது. எத்தனை டிகிரி செல்சியஸ் இருக்குன்னா வந்து பதினேழு டிகிரி செல்சியஸ் தான் அங்கே இருக்குது. காட்டுறேன். ஸோ உங்கள் பாருங்கள் எத்தனை டிகிரி செல்சியஸ் இருக்குன்னு. பதினேழு டிகிரி செல்சியஸ் இருக்குது.
பக்கத்தில் வந்து தேயிலை தோட்டம் இருக்குது. நிறைய மக்கள் வந்து தேயிலை பறிச்சிட்டு இருக்காங்க. ஒரு கொடை மாதிரி வச்சுட்டு பறிச்சிட்டு இருக்காங்க. அந்த ட்ராக்ல வந்து ட்ரெயின் போணுச்சுன்னா வந்து ஈஸியாக நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதாவது இங்கேருந்து கோப்ரோவில் சரியாக தெரியுதான்னு தெரில. டைம் என்ன ஆகுதுன்னு பாருங்க நீங்களே. ரெண்டு இருபத்தி மூணு ரெண்டு இருபத்தி மூணுக்கு வந்து கிளைமேட் வந்து இந்த மாதிரி இருக்கு. ஆற்றுல போகிற தண்ணி முத கொண்டு அப்படியே கிறிஸ்டல் கலரில் இருக்கு. லைட்டாக வந்து அப்படியே மழை மழை மாதிரி லைட்டாக தூறுது. கிளைமேட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு டிகிரியில் செல்சியஸில் இருக்குது.
சிக்கிம் இல்லைன்னா அஸ்ஸாமுக்குள்ளே என்ட்ரி ஆனதுக்கு அப்புறம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் மரம் தான். எங்கே பார்த்தாலும் ஒரே மூங்கில் மரமாக இருக்குது. ஃபுல்லாக பாருங்களேன் மூங்கில் மரம். நிறைய பேர் மக்கள் வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தட்டி மாதிரி இதில் தான் வச்சு அடைச்சி கட்டியிருக்காங்க. அப்புறம் வந்து மேலே வந்து இந்த மாதிரி மூங்கில் மரத்தை வந்து வச்சு வீடும் கட்டியிருக்காங்க. லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா தூறல் போடுது. இப்படி தான் வந்து அடிக்கடி தூறல் போடுன்னு நினைக்கிறேன். ஏன்னா திடீர்னு தூறல் போட்டுச்சுன்னா கூட இவ்வளோ பச்சை பசேர்னு இருக்காது. பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரே பச்சை பசேர்னு இருக்கிறதுனால வந்து எனக்கு என்ன ஒரு டவுட்னா முன்னாடிலேருந்து வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு டவுட் தான் இருந்துகிட்ருக்கு. ஏன்னா இவ்வளோ நம்ம மும்பை சைடு ராஜஸ்தான் சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபுல் வெயில். எனக்குமே வந்து இப்போ அடிக்கிற குளிருக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு டிகிரி செல்சியஸில் இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் வந்து நான் ராஜஸ்தான் அங்கே ஜெய்ப்பூர்லாம் சுற்றிட்டு வர வந்து பார்த்திங்கன்னா அந்த அட்மாஸ்பியரில் இருந்து இருந்துட்டு இங்கே இவ்வளோ குளிரில் வரும்போது ஒரு அப்படியே கை காலெல்லாம் நடுக்க ஆரம்பிக்குது. அங்கே போனதுக்கப்புறம் தான் வந்து ஸ்வெட்டர் வாங்கினோம். ஹலோ கைஸ், ஒரு வழியாக வந்து குவாஹாட்டி ரயில்வே ஸ்டேஷனை வந்து ரீச் ஆயாச்சு. இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். ஸ்டேஷனுக்கு முன்னாடி வந்து மெதுவாக உருட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த ட்ரெயின் எப்போ கிளம்புனது தெரியுமா? மும்பைலேருந்து மே மாதம் ரெண்டாம் தேதி கிளம்புனது. இன்னைக்கு வந்து தேதி என்ன? மே மாதம் அஞ்சாம் தேதி ஈவினிங் ஆயிடுச்சு, அஞ்சரை மணி ஆயிடுச்சு. ஸோ எப்போ கொண்டாந்து விட்டுருக்காங்கன்னு பாருங்க. இங்கே பாருங்களேன், உங்களுக்கு ஷெட்டில் டைமும் காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்க, இப்போ மே மாதம் ஒரு நிமிஷம் இருட்டுலேருந்து காட்டுறேன், டிஸ்பிளே சரியாக வேலை செய்யாது. பாருங்க, மே மாதம் ஒன்றாந்தேதி கிளம்பி இப்போ தான் வந்து ரீச் ஆகிருக்கீங்க. அவ்வளோ ஸ்லோ, ஏகப்பட்ட இடத்துல வந்து நிறுத்தி நிறுத்தி வந்தது. ஒரு வழியாக வந்து நாலு நாளைக்கு அப்புறம் வந்து இறங்கியாச்சுங்க. நார்த் ஈஸ்ட் சைடு வந்து ட்ராவல் பண்ணுறது இதுதான் எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து இந்த மாதிரி வந்ததில்லை. அதாவது நிறைய இடத்துல ட்ராவல் பண்ணியிருக்கேன், ராஜஸ்தான், ஜெய்ப்பூர், டெல்லி வரையும் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு நார்த் ஈஸ்ட் செப்பரேட்டாக வந்து இந்த சைடு வந்தது கிடையாது. இந்த இப்போ எங்கே வந்திருக்குன்னா ஸ்டேஷனு காமாக்கியா அப்படிங்கிற ஒரு ஜங்ஷனுக்கு வந்திருக்கு. நிறைய இடத்துல வந்து நீங்கள் இந்த காமாக்கியா அப்படிங்கிற ஒரு பேரை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, கோவில் கேள்விப்பட்டிருப்பீங்க, காமாக்கியா கோவில். ஸோ அந்த கோவிலுக்கு போகணுன்னா அந்த ஸ்டேஷனில் தான் இறங்கணும். ஸோ அதுதான் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதனால வந்து நம்ம வந்து அந்த காமாக்கியா வீ கோவிலை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறதில்ல. மேபி டைம் இருந்தால் பண்ணலாம், பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து அசாமில் இறங்கிட்டு ஒரு சில இடத்த வந்து சுற்றி பார்த்துட்டு நேராக வந்து மேகாலயா போகிறோம். குவஹாட்டி வந்து இறங்கியாச்சு. நான் ஸ்டேஷன்லேருந்து வெளில போயிட்டு ரூம் எங்கே தங்குறதுன்னு பார்த்துட்டு அங்கே தங்கிட்டு இதோட நான் என்னோடய வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா செம்மையான வீடியோஸ் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.